அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, உங்கள் வீட்டில் தையல் இயந்திரம் இருக்கின்றதா? துணி தைக்க பயன்படும் தையல் இயந்திரம் இருந்தால் நான் சொல்லும் இந்த சூட்சமத்தை பின்பற்றுங்கள், தொடர்ந்து செய்யுங்கள். அற்புதமான நல்ல பலன்கள் கிடைக்கும். என்ன பலன்கள் கிடைக்கும்? உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கல்வி அறிவு மேம்படும், புத்தி கூர்மை அதிகரிக்கும், அதை போல என்ன செயல் செய்ய வேண்டும் என்ற தெளிவு ஏற்படும், மனப்பதட்டம் நீங்கும், அற்புதமாக எல்லா விஷயங்களையும் எதிர்கொள்ளும் ஆற்றல் அதிகரிக்கும், திறமை அதிகரிக்கும், புரிதல் அதாவது புரிந்து கொள்ளும் தன்மை அதிகரிக்கும். மொத்தத்தில் திறம்பட ஒவ்வொரு செயலையும் செய்யக்கூடிய அறிவாற்றலை சரஸ்வதி தேவியின் பரிபூர்ணமான அருள் உங்களுக்கு பெற்றுத்தரும். தையல் இயந்திரம் இருந்தால் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை மற்றும் புதன்கிழமையும் சூரியன் மறைந்த பிறகு அந்த தையல் இயந்திரத்துக்கு, அதாவது மாலை ஆறு மணிக்கு மேலே சொல்கிறேன், ஆறு மணிக்கு மேலே அந்த இயந்திரத்துக்கு பொட்டு பூ வைத்து, விபூதி பொட்டு, சந்தன குங்கும பொட்டு வைத்து, கொஞ்சம் பூ அந்த இயந்திரத்தின் மீது வைத்து தூப தீபம் காட்ட வேண்டும். அதாவது கற்பூர ஆரத்தி மற்றும் சாம்பிராணி தூபம் அந்த தையல் இயந்திரத்திற்கு காட்டுங்கள். ஏனென்றால் தையல் இயந்திரம் சரஸ்வதி தேவியின் அம்சமாக சொல்லப்பட்டுள்ளது. சரஸ்வதி தேவியின் அம்சமான இந்த தையல் இயந்திரத்துக்கு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் புதன்கிழமையும் நீங்கள் தூப தீபம் காட்டி வணங்கும் பொழுது நான் சொன்ன அத்துணை நல்ல பலன்களும் உங்கள் குடும்பத்திற்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்துணை உறுப்பினர்களுக்கும் ஏற்படும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பான ஆன்மீக சொந்தங்களே, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் எந்தெந்த அறையில் என்ன பொருள் வைக்கணும், எந்த அறையில் எந்த பொருள் வைக்கக்கூடாது என்ற அறுபது வாஸ்து குறிப்புகளை ஒரு வாட்ஸ்அப் குழு அமைத்து தமிழ் புத்தாண்டு முதல் கற்றுத்தரப்போகின்றேன். அதேபோல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதத்தில் கிரகங்களின் பெயர்ச்சி அடிப்படையாக கொண்டு ஒவ்வொரு நாளும் ஒரு சூட்சமும் உங்களுக்கு சொல்லித்தரப்படும். எதற்காகனு சொன்னால், குபேர லட்சுமியின் பரிபூர்ணமான அருள் பெற்று நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் ஆனந்தமாய் சகல செல்வத்துடன் வாழ இந்த சூட்சமம் பயன்படும். அதேபோல் பணவசி தவம் நாற்பத்தி எட்டு நாள் தவம் வாட்ஸ்அப் மூலமாக கற்றுத்தரப்படுகின்றது. இந்த மூன்று பயிற்சிகள் பற்றிய விளக்கம் தேவைன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள், விளக்கம் தரப்படும். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவல் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.